Dear friends, welcome to our Paiza Classified company. இன்றைய காலகட்டத்தில் அடிஷ்னல் இன்கம் ஒரு தேவையான ஒன்று. அந்த இன்கம் நேர்மையாகவும் உண்மையாகவும் கிடைச்சா நல்லாயிருக்கும். அதுவும் ஒர்க் ஃப்ரம் ஹோமாக இருந்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். அப்படி ஒரு அருமையான வாய்ப்பு தான் நம்ம paiza classified தருது. வீட்டில் இருந்தபடியே தினமும் பதினஞ்சு நிமிஷம் ஒர்க் பண்ணால் போதும், மாதம் ஆயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரை சேலரி கிடைக்கும். மேலும் இன்சென்டிவ் தினமும் கிடைக்கும். அது எப்படி கிடைக்கும்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். paiza classified நம்ம கம்பெனி. இது ஒரு government registered company, start up company. இது தூத்துக்குடியை மையமாக வைத்து தமிழ்நாடு முழுவதும் டெவலப் பண்ண போகிறாங்க. கிளாசிஃபைடுனா used things, services, jobs, business போன்ற ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறாங்க. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். யூஸ்டு திங்ஸ்னால் mobile, bike, car, T V, furniture, laptop இது எல்லாமே பை அண்ட் சேல் பண்ணிக்கலாம். Next services, home service, financial, beauty service, business opportunity, event management, travel போன்ற இருநூற்றி ஐம்பது சர்வீசஸ் கொடுக்க இருக்கிறவங்கள நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஜாப்ஸ், ஹெல்ப்பர்லேருந்து ஐடி ஜாப்ஸ் வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் part time, full time, work from home ஜாப்பும் வாங்கி கொடுக்குறோம். அடுத்து பிஸ்னஸ், ஸ்மால் பிஸ்னஸ்லேருந்து ஹோம்மேட் பிஸ்னஸ், பிராண்டிங் பிஸ்னஸ் வரைக்கும் விளம்பரப்படுத்துறது, ரீட்டெய்லர், ஹோல்சேலர், டிஸ்ட்ரிபியூட்டர் போன்றவர்களை தெரியப்படுத்துறது தான் paiza classified. நம்ம paiza classified கம்பெனிக்கான லீகல் சர்டிஃபிகேட்ஸ் பார்க்கலாம். எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட் இருக்குது, ஜிஎஸ்டி இருக்குது, பேன் இருக்குது. paiza classified company ப்ரமோஷனுக்காக மார்க்கெட்டிங் பிளானை அறிமுகப்படுத்துகிறாங்க. மார்க்கெட்டிங் பிளான்னா பொருட்களை விற்பது கிடையாது. மார்க்கெட்டிங் பிளான்னா ப்ரொமோஷன் பண்ணுறது. ப்ரொமோஷன் பண்ணுறது எப்படின்னா WhatsApp status, Facebook, Insta, ShareChat போன்றவற்றில் போஸ்ட் போடுறது. தினமும் பதினஞ்சு நிமிஷம் ஒர்க் மட்டும்தான். ஆட்களை சேர்க்கறது கட்டாயம் கிடையாது. இந்த மார்க்கெட்டிங் பிளானில் எப்படி ஜாயின் பண்ணணும்னா ஜஸ்ட் ஆயிரத்தி இரநூறுவா கட்டி ஜாயின் பண்ணணும். ஹலோ, பணம் கட்டி ஏமாந்தது போதும், திரும்பவும் பணம் கட்டணுமா அப்படி தானே யோசிக்கிறீங்க. அது கரெக்டு தான். பட் நம்ம paiza company நாம் ஏமாறாமல் இருக்க பல பெனிஃபிட்ஸ் தராங்க. அதை பற்றி சொல்கிறேன். பிடிச்சிருந்தா ஜாயின் பண்ணுங்கள், இல்லைன்னா சேர்றது கட்டாயம் கிடையாது. அது என்ன பெனிஃபிட்னா, நீங்கள் கட்டின ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு சாரீ கிஃப்டாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கட்டின ஆயிரத்தி இரநூறு ரூபாய் அமௌண்ட்டை நீங்கள் ஒன் மந்த்லேயே ரிட்டன் எடுக்கிற மாதிரி உங்களுக்கு ஏர்னிங் பாயிண்ட்ஸும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்படி அறுபது நாட்களில் எந்த ஒரு சேலரியும் வரல அப்படின்னா, நல்லா கவனிங்க, சேலரி வரல அப்படின்னா நீங்கள் கட்டின அமௌண்ட்டை ரிட்டன் தராங்க. இதுக்கும் மேலே எந்த ஒரு கம்பெனி இவ்வளவு கேரண்டி தர முடியும்? ஸோ பயப்படாமல் ஜாயின் பண்ணலாம் paiza marketing பிளானில்.
மார்க்கெட்டிங் பிளான் இன்கம் பற்றி பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் சைனப் போனஸாக உங்களுக்கு நூறுரூபா கிடைக்கும். ஒரு ரெஃபரல் கொடுத்து சைனப் போனஸை நீங்கள் வித்ட்ராவல் பண்ணிக்கலாம். செகண்டாக டைரக்ட் இன்கம். இதில் ஃபோர் லெவல்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் லெவலில் நூறு ரூபாவும், செகண்ட் லெவலில் ஐம்பது ரூபாவும், தேர்ட் லெவலில் இருபத்தஞ்சி ரூபாவும், ஃபோர்த் லெவலில் இருபத்தஞ்சி ரூபாவும் கிடைக்கும். டேரெக்டாக நீங்கள் ரெஃபரல் பண்ணி அன்லிமிட்டடாக ரெஃபரல் பண்ணிக்கலாம். மினிமம் வித்ட்ராவல் நூறு ரூபாய். இம்மிடியட்டாக வித்ட்ராவல் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிடும். Third income self income. இதுக்கு யாரையும் ரெஃபரல் செய்ய வேண்டாம். டெய்லி பத்து ரூபா மாதிரி ஒன் இயர்க்கு உங்களுக்கு வரும். Fourth referral income. ஒரு ரெஃபரல் செஞ்சிங்கன்னா டெய்லி பத்து ரூபா மாதிரி ஒன் இயருக்கு வரும். அன்லிமிட்டடாக ரெஃபரல் செய்தால் அன்லிமிட்டடாக உங்களுக்கு இன்கம் வரும். அடுத்து டீம் இன்கம். நமக்கு கீழே உள்ள மெம்பர்ஸ் ரெஃபரல்ஸ் பண்ணுறது மூலமாக நமக்கு டெய்லி பத்து ரூபா மாதிரி ஒன் இயர்க்கு வரும். டீம் இன்கம் பற்றி பார்க்கலாம். நமது டீமில் இருபத்தஞ்சி மெம்பர்ஸ் வந்தாங்கன்னா பத்து ரூபாய் டெய்லி கிடைக்கும். ஐம்பது மெம்பர்ஸ் இருந்தாங்கன்னா பதினஞ்சு ரூபாய் டெய்லி கிடைக்கும். ஐநூறு மெம்பர்ஸ் இருந்தாங்கன்னா முப்பது ரூபாய் டெய்லி கிடைக்கும். டெய்லி உங்களுக்கு இதில் அன்லிமிட்டடாக நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். ஆயிரம் மெம்பர்ஸ் வந்தாங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபாய் டெய்லி கிடைக்கும். ஒன் மந்தில் எப்படி ரிட்டர்ன் எடுக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். செல்ஃப் இன்கம்மாக டெய்லி பத்து ரூபாய் வரும். ஸோ முப்பது நாட்களுக்கு முந்நூறு ரூபாய். ரெஃபரல் இன்கம்மாக டெய்லி பத்து ரூபாய் கிடைக்கும். ஸோ முப் முப்பது நாட்களுக்கு முந்நூறுரூபா. டீம் இன்கம்மாக டெய்லி பத்து ரூபா கிடைக்கும். ஸோ முப்பது நாட்களுக்கு முந்நூறுரூவா. மொத்தமாக உங்களுக்கு தொள்ளாயிரம் ரூபாய் கிடைக்கும். ஸோ போட்ட அமௌண்ட்டை ஒன் மந்த்லேயே எடுக்கலாம். ஒன் இயர் இன்கம் பற்றி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு ஒன் இயர் இன்கம்மாக பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வரும். எப்படின்னா செல்ஃபாக டெய்லி பத்து ரூபா நீங்கள் ஏர்ன் பண்ணுறது மூலமாக முந்நூற்றறுபத்தஞ்சு நாட்களுக்கு மூவாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபா வரும். ரெஃபரல் பண்ணுறது மூலமாக ரெஃபரலுக்கு டெய்லி பத்து ரூபா மூலம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாட்களுக்கு மூவாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபா வரும். ஸோ டீம் இன்கம்மாக டெய்லி பத்து ரூபா வீதம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாட்களுக்கு மூவாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபா வரும். ஸோ மொத்தமாக உங்களுக்கு மந்த்லி இன்கம்மாக பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் கிடைக்கும். இதே போல் ஒரு ரெஃபரல் பண்ணிங்கன்னா பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா கிடைக்கும். ரெண்டு ரெஃபரல் பண்ணிங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கிடைக்கும். ஐந்து ரெஃபரல் பண்ணிங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா கிடைக்கும். பத்து ரெஃபரல் பண்ணிங்கன்னா ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி ஐம்பது ரூபாய் கிடைக்கும். ஸோ எப்படி நம்ம கம்பெனி இப்படி இன்கம் தர முடியும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உண்மையான வாட்ஸ்அப் மார்க்கெட்டிங் மூலமாக தான் தர முடியும்.
வாட்ஸ்அப் மார்க்கெட்டிங்னா எக்ஸாம்பிளுக்கு ஒரு கோச்சிங் இன்ஸ்டியூஷன் சென்னையில் வச்சுருக்காங்க. அவங்க எங்கள் இன்ஸ்டியூஷன் சென்னையில் உள்ள பத்தாயிரம் மெம்பர்ஸ்க்கு ரீச் ஆக கம்பெனியில் ஆட் கொடுப்பாங்க. கம்பெனி அவங்க ஆடை சென்னையில் உள்ள நம்ம மார்க்கெட்டிங் பிளான் மெம்பர்ஸ்கள்கிட்ட WhatsApp Status வைக்க சொல்லுவாங்க. ஸ்டேட்டஸ் வைக்கிறது மூலமாக கம்பெனிக்கு பத்தாயிரம் வியூஸ் கிடைக்கும். இப்படி தான் கம்பெனி இன்கம் மார்க் தரும். ஸோ மார்க்கெட்டிங் பிளான் மெம்பர்கிட்ட கொடுக்கும். ஸோ இப்போ புரியுதா paiza classified company எப்படி இவ்வளோ மெம்பர்ஸ்க்கு இன்கம் தர முடியும்னு? ஸோ வெறும் ஆயிரத்தி இரநூறுவா முதலீட்டில் போட்ட அமௌண்ட் ஒன் மந்த்லேயே ரிட்டனும் ஒன் இயரில் பத்தாயிரத்தி எட்நூறுபாவும் கிடைக்கும். ஸோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் உடனே paiza classified marketing பிளானில் ஜாயின் பண்ணுங்கள். நம்ம paiza கிளாசிஃபைடில் என்ன ஸ்பெஷல்னா அறுபது நாட்களில் எந்த ஒரு சேலரியும் வரல அப்படின்னா உடனே ஆயிரத்தி இரநூறுபா ரிட்டர்ன் தரப்படும். நம்ம கம்பெனியோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் பார்க்கலாம். ஒரு மொபைல் நம்பருக்கு ஒரு ஐடி மட்டும்தான் க்ரியேட் பண்ண முடியும். ஸோ இதுக்கு வயது வரம்பு கிடையாது. பேங்க் அக்கௌண்ட்டில் உங்களுடைய எந்த பெயர் இருக்கோ ஸோ அந்த பெயர் தான் உங்களுக்கு நீங்கள் போடுற ஐடியிலையும் உங்களுக்கு ஷோ ஆகணும். ஸோ சைனப் போனஸாக உங்களுக்கு நூறுரூபா க்ரெடிட் ஆகிடும். அதாவது ஒரு ரெஃபரலுக்கு அப்புறமா நீங்கள் டேரெக்டாக ரெஃபரல் பண்ண அமௌண்ட்டு உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு உடனே க்ரெடிட் ஆயிரும். மினிமம் வித்ட்ராவல் நூறு ரூபாய். டைரக்ட் ரெஃபரலாக நீங்கள் அன்லிமிட்டடாக ஏர்ன் பண்ணிக்கலாம். ஷேல் சேலரி நீங்கள் பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை நீங்கள் வித்ட்ராவல் பண்ணிக்கலாம். டெய்லி நீங்கள் வைக்கிற WhatsApp Status, போஸ்ட் இது எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நீங்கள் கம்பெனிக்கு சென்ட் பண்ணணும். ஸோ உங்களுக்கு அனைத்து நாட்களுமே ஒர்க்கிங் டேஸ் தான். So daily work must be checked. அதாவது உங்களுடைய வேலை எல்லாமே உங்களுக்கு டெய்லி உங்களுக்கு செக் பண்ணுவாங்க. Admin charges ten to fifteen percentage. Yearly once renewal must. உங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள், உங்களை உலகிற்கு தெரியப்படுத்துகிறோம். Thank you. மேலும் தகவல் தெரிய W W W dot paiza dot in.